உறங்கும்போது எப்படி படுக்க வேண்டும்? ஒரு நாள் முழுவதும் இயங்கும் உடலுக்கு இரவில் ஓய்வெடுப்பது அவசியம். அந்த வகையில் சராசரியாக ஒவ்வொரு மனிதனும் நாள் ஒன்றுக்கு 7 முதல் 8 மணி நேர தூக்கம் அவசியம் என்று மருத்துவர்கள் பரிந்துரை செய்கிறார்கள். உடல் உறுப்புகள் புத்துணர்வு அடைய, மன அழுத்தத்தை குறைக்க, நினைவுத்திறன் மேம்பட ஒவ்வொருவருக்கும் தினசரி தூக்கம் அவசியம். இரவில் ஆழ்ந்து தூங்குபவர்களின் நினைவுத்திறன் அதிகரிக்கிறது என்று மன அழுத்தம் குறைய ஆழ்ந்த தூக்கம் பெறுங்கள் என்றும் பல்வேறு ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. அதுபோல எந்த ஒரு கடினமான செயலை செய்வதற்கு முன்னர் ஒரு அரை மணி நேரம் தூங்கிவிட்டு செய்யும்போது மிக சிறப்பாக செய்து முடிக்க முடிகிறது என்று ஆய்வாளர்கள் உறுதி செய்கின்றனர். முந்தைய இரவு உறக்கத்தை பொறுத்தே அடுத்த நாளின் செயல்திறன் நிர்ணயிக்கப்படுவதால் உடலுக்கு தூக்கம் தவிர்க்க முடியாது. ஆனால் எந்த நிலையில் தூங்கினால் உடல் நலனுக்கு மனநலனுக்கும் நல்லது என்பது முக்கியமானது. ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதமான உடலமைப்பு, உடலளவு இருப்பதால் அவர்களின் வசதிக்கேற்ப தூங்குவதுண்டு. ஆனால் தவறான நிலையில் தூங்குவது உடலில் பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்தும். உங்களுக்கு முதுகெலும்பை சரியாக சீரமைக்கும் நிலையில் தூங்குவதன் மூலம் மட்டுமே தூக்கம் மேம்படும். உடலில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது. முதுகு மற்றும் கழுத்து பகுதியின் சீரமைப்பு கெடாதவாறு தூங்க வேண்டும் என்று பரிந்துரை செய்கின்றனர் நிபுணர்கள். தூங்கும் முறைகளில் எது மோசமானது, எது சிறந்தது என்பது குறித்து பார்க்கலாம். தூங்குவதில் மிக மோசமான நிலை இதுதான். இரவில் குப்புறப்படுத்து தூங்கினால்தான் நன்றாக தூக்கம் வரும் என்று கூறுபவர்கள் பலர். ஆனால் இவ்வாறு தூங்குவது மிகவும் மோசமான நிலை. இது உங்களுடைய உடல் எடையை அதிகரிக்கிறது. பாலினம், வயது, BMI மற்றும் புகைப்பிடித்தல் ஆகிய காரணிகளும் தூக்கத்தின் போதான உடல் இயக்க அளவுகளை தீர்மானிக்கின்றன. நெஞ்செரிச்சல் அல்லது இரைப்பை உணவு குழாயில் பிரச்சனை உள்ளவர்கள் குப்புறப்படுத்து தூங்குவதால் வயிறு வீக்கம் ஏற்படும். இது போன்ற பிரச்சனை இருப்பவர்கள் குப்புறப்படுத்து தூங்குவதை தவிர்க்க வேண்டும் என்று நிபுணர்கள் அறிவுறுத்துகிறார்கள். இவ்வாறு தூங்குவதால் தசை தோணி, குறிப்பாக கழுத்து பகுதியில் தசை சமநிலையற்று காணப்படும். இது நாள்பட்ட கழுத்து மற்றும் முதுகு வலியை ஏற்படுத்தும். காலையில் நீங்கள் எப்பொழுதும் முதுகு பகுதி படுக்கையில் படுமாறு ஒரு முறை உருண்டு பின்னர் 10 நிமிடங்கள் ஓய்வெடுத்த பின்னர் எழுந்திருப்பது நலம். தூங்குவதில் சிறந்த நிலை எது? முதுகு படுக்கையில் படும்படி கிடைமட்டமாக படுத்துங்குவது முதுகெலும்பை சரியான நிலையில் பராமரிக்கிறது. இது கீழ்முதுகு மற்றும் கழுத்து தசைகள் இரண்டையும் தளர்த்தும். இவ்வாறு தூங்கும்போது கூடுதலாக முழங்கால்களுக்கு கீழே ஒரு தலையணையை வைக்க மருத்துவர்கள் பரிந்துரை செய்கிறார்கள். இப்படி செய்யும்போது கீழ்முதுகில் அழுத்தத்தை குறைக்க உதவும். தலைக்கு வைக்கப்படும் தலையணையை மெல்லியதாக உடலை சமநிலை வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டும். தூங்கும்போது மூச்சுத்திணறல் உள்ளவர்கள் மற்றும் குரட்டை விடுபவர்கள் இந்த நிலையை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இம்முறையில் தூங்கும்போது நாக்கு பின்னோக்கி சென்று சுவாசிப்பதை தடுக்கலாம், சுவாச பாதைகளை தடுக்கலாம். வயிறில் இருக்கும் அமிலம் கிடைமட்டமாக இருக்கும்போது உணவு குழாய்களில் சில பிரச்சனைகள் ஏற்படும். எனவே அவ்வாறு தொந்தரவு இருப்பவர்கள் பக்கவாட்டில் தூங்கவோ அல்லது சற்று உயரமான தலையணையை வைத்து கிடைமட்டமாக படுத்துறங்குவது மூலம் இதனை சரி செய்யும். தூங்குவதில் மிக சிறந்த நிலை எது? பெரும்பாலான மக்கள் பக்கவாட்டில் தூங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதயத்தில் அழுத்தம் ஏற்படுவதை தவிர்க்க வலது பக்கவாட்டில் தூங்குமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். இதற்காக உங்கள் கால்களை நீட்டி தலையணையில் தலை நடுநிலையில் நேராக இருக்க வேண்டும். இது தவிர கால்களுக்கு இடையில் மற்றொரு தலையணையை வைத்து உறங்குவது இடுப்பு மற்றும் முதுகெலும்பை சீரமைப்பதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்த நிலையில் தூங்குவது ஒரு நிம்மதியான தூக்கத்தை தருவதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. மெல்லிய மெத்தை தலையணையை உபயோகித்தால் தோள்பட்டை அல்லது கழுத்து வலி ஏற்படுவதை தவிர்க்கலாம். இதய செயலிழப்பால் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளிகள் எப்பொழுதும் வலது பக்கவாட்டில் தூங்குவதாக ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். நல்ல தூக்கம் வேண்டுமா? இதை செய்யுங்கள். 5 தகவல் இதுதான். மிகவும் களைப்பாகி சலித்து விட்டதா? நாம் அனைவருக்கும் அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கும். படுக்கைக்கு போய் ஓய்வெடுத்தே ஆக வேண்டும் என்று தோன்றும். ஆனால் உங்களால் ஆழ்ந்து தூங்க முடியாது. ஆனால் கவலைப்பட வேண்டாம். படுக்கைக்கு செல்லும் முன் வழக்கமாக என்ன செய்யலாம் என்பதை எல்லோரும் கற்றுக்கொள்ளலாம். உண்மையிலேயே களைப்பதாக இருக்கிறீர்களா என்பதை உறுதி செய்யவும். ஆம், 1. இது வெளிப்படையானதாக தோன்றும். ஆனால் படுக்கை செல்வதற்கு நீங்கள் தயாராக இருந்தால் இரவில் தூங்கிவிடுவது மிகவும் எளிமையானது. இருந்தபோதிலும் இரவில் அதிக நேரம் கண் விழித்திருப்பவர்கள் மற்றவர்கள் சாதாரணமாக தூங்கும் நேரமாக கருதும் நேரத்தில் தூங்க முடியாமல் சிரமப்படுவார்கள். இது உங்களை பற்றியதாக இருக்கிறது என்று தோன்றினாலும் பகல் நேரத்தில் முடிந்தவரை அதிக நேரம் இயற்கை வெளிச்சத்துக்கு உங்கள் உடலை ஆட்படுத்துங்கள். காலையில் எழுந்ததில் இருந்தே இதை தொடங்குங்கள். உடலின் கடிகாரத்தை சீக்கிரம் தூங்கும் வகையில் தயார்படுத்த இவர்களுக்கு இந்த நடைமுறை உதவும் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். பகல் நேரத்தில் போதிய அளவு உடற்பயிற்சி செய்வது முக்கியமானது. ஆனால் படுக்கப் போவதற்கு 4 மணி நேரத்துக்கு முன்னதாக உள்ள நேரத்தில் உடற்பயிற்சி செய்வதை தவிர்த்திடுங்கள். ஏனெனில் அப்போது உருவாகும் அட்ரினலின் உங்களை விழித்திருக்க செய்யும். தளர்ந்தவராக இல்லாவிட்டால் அல்லது குறைந்த நேரம் தூங்குவராக இல்லாவிட்டால் பகல் நேரத்தில் தூங்குவதை, குறிப்பாக மாலை 4 மணிக்கு பிறகு தூங்குவதை தவிர்த்திடுங்கள். அவ்வாறு தூங்குவது இரவில் தூக்கம் வருவதை தள்ளிப்போடும். எதை சாப்பிடுவது பருகுவது என்பதில் கவனமாக இருங்கள். ஆம், படுப்பதற்கான நேரத்துக்கு அதிக நேரம் முன்னதாகவே தூக்கத்திற்கான பயணம் தொடங்குகிறது. 6 மணி நேரத்துக்கு முன்பே தொடங்குகிறது. சொல்லப்போனால் காபின் கலந்த பானத்தை அதற்கு முன்னதாக நிறுத்திவிட வேண்டும். காபின் உங்கள் உடலில் 1 மணி நேரம் வரை இருக்கும். எனவே இரவில் நல்ல தூக்கம் வர வேண்டும் என்று நீங்கள் உண்மையிலேயே விரும்பினால் மதியம் 12 மணிக்கு பிறகு டீ, காபி மற்றும் வாயுக்கள் கொண்ட பானங்களை தவிர்த்திடுங்கள். உங்களால் முடியுமானால் படுப்பதற்கு 4 மணி நேரத்துக்கு முன்னதாக இரவு உணவை முடித்துக் கொள்ளுங்கள். கடினத்தன்மை உள்ள தூக்கத்தை தடுக்கக்கூடியவை இது தடுக்கக்கூடியது அல்லது சர்க்கரை உள்ளவற்றை இரவில் உங்களை எழுப்பிவிடக்கூடியது தவிர்த்திடுங்கள். படுக்கப் போகும் முன் மது அருந்துவதை தவிர்த்திடுங்கள். சீக்கிரம் தூங்க செய்ய மது உதவக்கூடும். ஆனால் தூக்கத்தின் தன்மையை அது பாதிக்கும் என்பது கெட்ட செய்தி. கற்றல் மற்றும் நினைவாற்றலுக்கு தேவையான ரெம் தூக்கம் என்பது பாதிக்கப்படும். படுக்கப் போவதற்கு முன் அனுபவித்து செய்யும் ரிலாக்ஸ் பயிற்சிகள் மனதளவில் உடல் ரீதியாகவும் உணர்வுகளை இலகுவானதாகவும் ஆக்கும். அதை திரும்ப திரும்ப செய்வதன் மூலம் தூங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது என்ற அறிகுறியை காட்டுவதாக உங்கள் உடலும் மனதும் அவற்றை நினைவுபடுத்தும். முக்கியமாக இளம் சூடான நீரில் குளிப்பது அல்லது தியானம் செய்தல், துணைவர் அல்லது குடும்பத்தினருடன் பேசுவது, நாட்குறிப்பு எழுதுவது, புத்தகம் படிப்பது அல்லது மங்கலான விளக்கு வெளிச்சத்தில் இசை கேட்பது என்பவையாக அவை இருக்கலாம். தூக்கத்தை கொண்டு வருவதற்கு பொருத்தமான இசை எது, தூக்கத்தின் இடைநிலைகள் என்ன என்றும், தூக்கத்தின் சுழற்சிகள் ஒவ்வொரு கட்டத்திற்கும் பொருத்தமான பின்னணி இசை எதுவாக இருக்கும் என்றும் 2015ஆம் ஆண்டில் இசையமைப்பாளர் மேக்ஸ் நரம்பியல் நிபுணர் ஒருவரிடம் கேட்டார். அவருடைய ஆராய்ச்சி நல்ல இரவு நேர தூக்கம் என்பது 8 மணி நேரம் கொண்டது என அதில் முடிவுக்கு வந்தனர். குறிப்பிட்ட இசையின் பாணியை திரும்ப திரும்ப குறைந்த அதிர்வலையில் கேட்பது தூக்கத்தை தூண்டும். மெதுவான அலைகள் கொண்ட தூக்கமாக அது இருக்கும். குறுகிய கால நினைவாற்றலுக்கும் மூளைக்குள் தகவலை பதிவு செய்வதற்கும் இது முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஆனால் நீங்கள் எந்த வகையான இசையை தேர்வு செய்தாலும் அது உங்களை ரிலாக்ஸ் செய்வதாக இருக்க வேண்டும். நிம்மதியான தூய்மையான தூக்கத்தை பழக்கிடுங்கள். ஆம், படுக்கப் போவதற்கு முன் குளிக்க அல்லது பல் துலக்க வேண்டும் என்று அர்த்தம் கிடையாது. செய்ய வேண்டாம் என்று சொல்ல முடியாது. நல்ல தூய்மையான தூக்கம் என்பது தூக்கத்துக்கு வழக்கமான நேரான அட்டவணையை உருவாக்குவது, உணர்வை தூண்டும் உணவு வகைகள் மற்றும் மதுவை தவிர்ப்பது, தூக்கத்துக்கான சூழலில் கவனம் செலுத்துவது ஆகிய தூக்க சூழ்நிலைக்கு பொருத்தமான சூழலை உருவாக்குவதை இது குறிக்கும். நம் படுக்கை அறைகள் என்பது தூக்கத்திற்கான இடமாக இருக்க வேண்டும். மற்றவற்றுக்கு குறைந்த இடமே தர வேண்டும். பெரும்பாலானவர்கள் இருளான அறையில் பொருட்கள் குவித்து வைக்காத, குளுமையான மற்றும் பிற சாதனங்கள் இல்லாத, கவனத்தை திருப்பும் அம்சங்கள் இல்லாத அறையில் நல்ல தூக்கத்தை பெறுகின்றனர். நீங்கள் எங்கே இருந்தாலும் படுக்கப் போவதற்கு குறைந்தபட்சம் 1 மணி நேரம் முன்னதாக திரைகளை பார்க்காத நேரமாக ஆக்கிக்கொள்ளுங்கள். டிவி, செல்போன், கம்ப்யூட்டர் இல்லாத நேரமாக ஆக்கிக்கொள்ளுங்கள். பெரும்பாலான டிவிக்கள், ஸ்மார்ட் போன்கள் வெளிப்படுத்தும் எலக்ட்ரானிக் புளு வெளிச்சம் உங்கள் மூளையை அதிக நேரம் விழிப்பாக வைத்துக் கொண்டிருக்கும். ரேடியோ, இசை அல்லது பாட்காஸ்ட்கள் இசை கேட்டுக் கொண்டிருந்தால் நீங்கள் தூங்கிய பிறகு தானாக ஆஃப் ஆகும் வகையில் டைமை செட் செய்து கொள்ளுங்கள். தூக்கத்தை முதன்மையாக்கிக் கொள்ளுங்கள். ஆம், வெற்றிகரமான தொழிலதிபர்கள் மற்றும் உலகத் தலைவர்கள் இரவில் 4 மணி நேரம் மட்டுமே தூங்கினர் என்று பெருமையான கதைகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு அது சாத்தியமில்லை. சில மணி நேரத்தில் தூக்கம் கலைந்து தெளிவாகிவிட்டாலும் சிறிது நேரம்தான் தூங்கினோம் என்ற தொடர் எண்ணம் உங்களுக்கு உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிப்பதாக அமைந்துவிடும். 5 மணி நேரத்துக்கு குறைவாகத்தான் தூங்குவது என்ற பழக்கம் தொடருமானால் மாரடைப்பு, பக்கவாதம் அல்லது புற்றுநோய் வருவதற்கான ஆபத்தை அதிகரித்துக் கொள்கிறீர்கள். தூக்க குறைபாடு உங்கள் ஆயுளை குறைக்கும் என்று மருத்துவ புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. வழக்கமான தூக்க நேர அட்டவணையை பின்பற்றுவதன் மூலம் பரிந்துரைக்கப்பட்டவாறு தினமும் இரவில் 7 முதல் 8 மணி நேரம் வரை தூங்குவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதாவது தினமும் படுக்கைக்கு செல்லும் நேரமும் காலையில் எழும் நேரமும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும், எல்லா நாட்களிலும், வார இறுதி நாட்களிலும். அதே போல தூக்கமின்மைக்கு தீர்வு. மாதவிலக்கு நிற்கும் நிலையில் இருக்கும் பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனைகளால் தூக்கமின்மை பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. பெரும்பாலான பெண்கள் தூக்கமின்மை பிரச்சனைக்காக சிகிச்சைக்காக வரும்போது அவர்களிடம் கேட்கப்படும் முதல் கேள்வியே அவருடைய பாலியல் உறவு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி தான். பாலுறவில் குறைபாடு இருக்கும் பெண்களுக்கு ஏற்படும் முதல் பிரச்சனை தூக்கமின்மை. உடல் உறவில் ஈடுபடும் போது சுரக்கும் ஆக்சிடோசின் என்ற ஹார்மோன் மனதை தளர்வாக்கி நல்ல தூக்கத்தை தருகிறது. இந்த வகையில் இயற்கையாக வரும் தூக்கத்தை காட்டிலும் உடலுறவுக்கு பிறகு வரும் தூக்கமானது கூடுதல் உடல் ஆரோக்கியத்துக்கு காரணமாகிறது. அதனால் உடலுறவு பிரச்சனையை சரி செய்யும் போது தூக்க நன்மை தானாகவே சரியாகிவிடும். வாழ்க்கை தரமும் அதிகரிக்கிறது. 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு பரவலாக வரும் பாதிப்பு நீர்ப்பை இறக்கம் மற்றும் சிறுநீரை அடக்க முடியாமல் போவது. உடலுறவு கொள்ளும் போது சுரக்கும் கூடுதலான ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் மற்றும் பெண்ணுறுப்பில் ஏற்படும் உயர்வுத்தன்மை போன்றவை சிறுநீர்ப்பையில் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கின்றன. அதனால் போதுமான உடலுறவு கொள்ளும் பெண்களுக்கு சிறுநீர்ப்பையில் ஏற்படும் பாதிப்பு குறைகிறது.
ஆண்களுக்கும் பிரயத்தமாக எடுத்துக்கொண்டால் விதைப்பை புற்றுநோய் வருவது 30% குறைவாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. உடலுறவு மூலம் வாழ்நாள் 8 ஆண்டுகள் வரை அதிகரிக்கும் என்று பார்த்தோம். இதற்கு முக்கியமான ஒரு காரணம் நோய் எதிர்ப்பு சக்தி. உடலுறவில் ஈடுபடும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. உடலுறவு கொள்வோருக்கு IgA என்ற நோய் எதிர்ப்பு அணுக்கள் அதிகமாகிறது. இவைதான் நோய் எதிர்ப்பில் முதல் வரிசையில் இருப்பவை. காய்ச்சல், இருமல், சளி போன்றவற்றை இவை தடுக்கிறது. உடலுறவின் போது DHEA என்ற ஹார்மோன் சுரக்கிறது. இது வயதான மாற்றங்களை தடுத்து இளமையாக இருக்க உதவுகிறது. மேலும் மன அழுத்தம் குறைகிறது. தற்காலத்தில் பரவலாக இருக்கும் மன அழுத்தத்தை உடலுறவு குறைக்கிறது. இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. அதிகமாக உடலுறவு கொள்ளும் தம்பதிகள் மத்தியில் மன அழுத்தம் குறைவாக இருப்பதாக ஆய்வுகள் உறுதி செய்கிறது. எடுத்துக்காட்டாக, அலுவலகத்தில் ஏதேனும் உரை நிகழ்த்த வேண்டிய நாளில் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். அந்த நாள் காலையில் உடலுறவு கொண்டவர்களுக்கு பதற்றம் குறைந்து நல்ல முறையில் அவர்களால் உரை நிகழ்த்த முடிகிறது என்பதை அமெரிக்க உளவியல் சங்கம் ஓர் ஆய்வின் மூலம் உறுதி செய்திருக்கிறது. நாள்தோறும் தாம்பத்திய உறவு கொள்ளும் தம்பதியிடையே மனக்கசப்பு, சண்டைகள் குறைகின்றன. நெருக்கம் அதிகரிக்கிறது. வாழ்நாளை அதிகரிக்கிறது. ஆம், நிறைவான உடல் உறவு கொள்ளும் தம்பதியருக்கு வாழ்நாள் அதிகரிக்கிறது. சுமார் 8 ஆண்டுகள் வரை ஆயுள் காலம் அதிகரிப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கு முதலாவது காரணம் இதயம். உடல் உறவால் இதய பிரச்சனைகள் குறைவாகிறது. சிறப்பான தாம்பத்திய உறவு இருக்கும் தம்பதிகளுக்கு இரத்த அழுத்தம் சீராகிறது. சில ஹார்மோன்கள் சுரக்கும் போது இதய துடிப்பு அதிகமாவதால் இதயத்தின் செயல்பாடு சிறப்பாகிறது. மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைகிறது. இதுவே வாழ்நாள் அதிகரிக்க முதலாவது காரணம். இளமை நடிக்கிறது. உடலுறவின் போது சுரக்கும் ஹார்மோன்களால் இரத்த ஓட்டம் அதிகரித்து செல்களை புத்துணர்வு அடைய செய்கிறது. இதனால் உடலில் வயதான மாற்றங்கள் ஏற்படுவது தள்ளி போகின்றன. இளமை நீடிக்கிறது. உடலுறவு ஓர் உடற்பயிற்சியாகவும் பார்க்கலாம். சுமார் 20 நிமிடம் வரை உடல் உறவு கொள்ளும்போது சுமார் 300 கலோரி வரை நமது சக்தி எரிக்கப்படுகிறது. இதுவும் உடலுக்கு நன்மையை தருகிறது.